வாழ் வாழ்க. மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணம் மூணு. திருநாவுக்கரசர் அருளிய நமசிவாய பதிகம் இருபத்தி நாலு. சிவபுராணம் ஐயா அருளுரை முப்பது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவ சிவ, ஓம் சிவ சிவ, ஓம் சிவ சிவ, ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் கைலாயநாதனே ஈஸ்வரா போற்றி போற்றி, அம்மையப்பனே போற்றி. ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமா ஆகி நின்று அன்னிப்பான் வாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகன் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் கைத்தடல் வெல்க, புறத்தார்க்கு சேயந்தன் பூங்கழல் வெல்க, கரங்குவிவார் உண்முகளின் போன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தாய் அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நாம் தேவனடி போற்றி, ஆறாது நின்னருளும் மலை போற்றி, சிவாயா பரமேஸ்வராயா சசி சேகராயா சிவதாண்டவாயா நம ஓம் நம சிவ நம சிவாய சிவாயா பரமேஸ்வராயா சசிசேகராயா சிவதாண்டவாயா நம ஓம் நம ஓம். மாணிக்கவாசகர் பாடிய சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையற் கண்பணி ஆட ஆட, சித்தம் பிறரோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆடுங்காட, சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையற் கண்பணி ஆட ஆட, சித்தம் பிறனோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட. நமச்சிவாழ் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நமச்சிவாயன் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, மைப்பொழுதும் என் நெஞ்சு நீங்காதான் தாழ் வாழ்க, ஓ கழியந்த மனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் வாழ்க வாழ்க. சிவபுராணம். நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஓ கழியண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னைப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சிகன் தன் கை கடல் வெல்க, புறத்தார்க்கு சேயன் தன் பூங்கழல் வெல்க வெல்க, பூங்கழல் வெல்க வெல்க, கரங்குவிவார் மொழிகள் உள்மகிழும்போன் கடல் வெல்க, சிறங்குவிவார் ஓங்கிருக்கும் சீரோன் கடல் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க வெல்க. ஈசனடி போற்றி எந்தாய் அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்து நின்ற நிமலனடி போற்றி மாயா பிறப்பதற்கும் மன்னனடி போற்றி போற்றி சீரார் பெருந்துறை நாம் தேவனடி போற்றி போற்றி மாறாத இன்பம் முறை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்று மகனால் அவன் மகளாடி அவன் தாழ் வணங்கி சிந்தை மகளே சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓயா உரைத்தயங்கான். கண்ணுகள் கருணை கண்காட்டு வந்தெழுந்தி எண்ணு வெற்றி எட்டாயில்லார் கடல் இறங்கி பின் நிறைந்து மண் நிறைந்து மிக்க கொழியாய் என் நிறைந்ததெல்லாம் நிலதோனே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையோன் புகழுமார் ஒன்றறியே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி புல்லாகி புட்டாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லா மனிதராய் வேயாகணங்களாய் வனிதசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவார சங்கமத்துள் புல்லாய் புழு ஊராய் புழுவாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி அல்லா மனிதராய் வேயாகணங்களாய் வழிஅசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் நின்ற இத்தாவார சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தோன் எம்பெருமானே மெய்யோவும் பொன்னடிகள் கண்டுற்று பேதுற்றேன் மெய்யாயன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் வரா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆய்ந்து அகன்று துண்ணியோனே. வெய்யாதனியாய் இளமானும் காமிமலா பொய்யா எனையெல்லாம் போயகல வந்தருளிய மெஞ்ஞானமாகி மெளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லத்தோன் இன்பம் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்க நல்லறிவே. வெய்யாதனியாய் இளமான விமலா பொய்யா எனையெல்லாம் போயகல வந்தருளிய மெய்ஞானமாகி மெளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞான இல்லத்தோன் இன்பம் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்க நல்லறிவே. ஆக்கம் அளவும் இறுதியும் இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்ப்பான் தொழுந்து மாற்றத்து நேரிடையாய் செய்யான் அணியோனே மாற்றம் மனங்கழியா நின்ற மறையோனே. ஆ ஆக்கம் அளவும் இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழிப்பான் என்பொழும்பின் மாற்றத்து நேரிடையாய் செய்யான் அணியோனே மாற்றம் மனங்கழியா நின்ற மறையோனே.
கலந்தவால் கலந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தார் போலே சிறந்தடியார் சிந்தனையுள் தேர்மூடி நின்றே திறந்து பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் இறங்களோரைந்துடையார் பின்னோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறந்திட முடியாமாயானுடைய அறம்பாவம் என்னும் அறங்கயத்தால் கட்டி புறத்தோர் போர்த்தெங்கும் புகழுக்கு மூடி மறைஞ்சோறும் ஒன்பதும் வாயற்குடலை மலங்க புலம் ஐந்து வஞ்சனைய விலங்கு மரத்தாலே விமலா உனக்கு கலந்தம்பாதி கசிந்து உள்முருகும் நலம்தான் நிலவே சிறியோத்து நல்வே நிலந்தான் மேல் வந்தருடைய கழலாற்றினால் இக்கடையாய் கிடந்தடியேற்று விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தம்பாய் கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத பெரியோர்க்கு நல்கி நிலந்தான் மேல் வந்தருடைய கழலாற்றி நாயக்கடையாய் கிடந்தடியேற்கு தாயில் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவப்புராணனே வாசமாம் பத்தெடுத்து வாரிக்கும் அறியோனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சம் வஞ்சங்கெடா தேரவே நின்று பெருங்கருணை பேரார் ஆறாரும் அளவில்லா பெம்மானே ஓரத்தார் உள்ளத்து மொழிக்கு மொழியோனே நீரா உருகியும் நார் உயிராய் நின்றோனே இன்பம் துன்பம் நீங்களோனே நோனே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லனையுமாம் சோரியோனே துஞ்சிருளி தோன்றா பெருமானே ஆதியோனே அந்த அடுவாகியல்லோனே ஈர்த்தன்னையாட்கொண்ட எந்தன் பெருமானே போற்றுமை ஞானத்தால் கொண்டுணர்வாக கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணர்க்கரியான் உணர்வே போக்கும் வரமும் புணர்வும் இல்லா புண்ணியனே புண்ணியனே காக்கும் காவலனை காண்பறியாவேருடைய ஆற்றின்ற வெள்ளனோ தமிழ் தோற்றத்துடர் மாற்றமாமையகத்தின் வெவ்வேறு வன்பறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் முற்றானே உன்னார் அமுதே உடையோனே தேற்ற விகார விடப்புடஞ்சின் உள் விடப்பாய் அற்றேன் என் ஐயா அரணோ என்றென்றும் போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டுமையானார். போற்றி புகழ்ந்திருந்து போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டும் மெய்யானார் மிட்டும் இங்கு வந்து வினை விரைவு காணாமே கள்ளப்போல குறும்பை கட்டடிக்கும் நஞ்சுடி நாட்டம் பயன்றாடுநாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டோனே அல் நல்ல பிறவி அறுப்போனே ஓம் ஓம் என்று சொல்லிற்கரியானை சொல்லியே திருவடிக்குச் சொல்லியே பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் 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 சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி திருவள்ளோர் முயத்து பணிந்து. திருச்சிற்றம்பலமுடையானே.